வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சவங்கள இழந்துட்டா அந்த துக்கத்துல இருந்தே எப்படி வெளியே வர்றது? இது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் எப்பவாவது ஒரு தடவை வர்ற ஒரு பெரிய கேள்வி இல்லையா? சரி, இந்த கேள்விக்கு புத்தர் சொன்ன ஒரு ரொம்பவே ஆழமான ஒரு பழங்கால கதை மூலமா ஒரு பதில தேடலாம் வாங்க.
கதையோட ஆரம்பமே ஒருத்தரோட பெரிய துக்கத்துல இருந்து தான் தொடங்குது. ஒருத்தர் தன்னோட அப்பாவோட இறப்புல இருந்து மீளவே முடியாம அவரோட வாழ்க்கையை அப்படியே நின்னு போன மாதிரி ஒரு நிலைமையில இருக்காரு. அந்த நேரத்துல தான் புத்தர் அவரை வந்து சந்திக்கிறாரு.
அப்பாவோட இறப்பு அவரை எந்த அளவுக்கு பாதிச்சிருந்ததுன்னா யோசிச்சு பாருங்க. அவரால சரியா சாப்பிட முடியல, வேலை செய்ய முடியல, தன்னோட அன்றாட கடமைகளை கூட செய்ய முடியாம அந்த துக்கத்திலேயே மூழ்கி இருந்தாரு. இந்த வலி நம்மள பல பேருக்கு புரியும் இல்லையா?
அந்த மனுஷனோட நிலைமைய பார்த்த புத்தர் சும்மா ஆறுதல் வார்த்தை சொல்லல. அதுக்கு பதிலா ஒரு கேள்வியை கேக்குறாரு. பழங்காலத்துல வாழ்ந்த ஞானிகள்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்காக ஏன் இவ்ளோ வருத்தப்படல தெரியுமா அப்படின்னு. பாருங்க, இந்த கேள்விதான் நம்மள ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த கதைக்குள்ள கூட்டிட்டு போகுது.
சரி, இப்போ நாம பல வருஷங்களுக்கு முன்னாடி காசி மன்னன் தசரதரோட காலத்துக்கு போகலாம். அவருக்கு ராம பண்டிதர், இலக்குமணன், சீதைன்னு மூணு பிள்ளைகள். அவரோட முதல் மனைவி, அதாவது இவங்களோட அம்மா, இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
அந்த புதுராணி மேல மன்னருக்கு அப்படி ஒரு பிரியம். அந்த சந்தோஷத்துல அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்கறாரு. உனக்கு எப்ப என்ன வேணுமோ கேளு, நான் கண்டிப்பா செஞ்சு தரேன்னு ஒரு பெரிய வாக்குறுதியை கொடுத்துட்டாரு. இதுதான் கதையோட மொத்த போக்கையுமே மாத்த போற திருப்புமுனை.
பல வருஷங்கள் ஓடிப்போச்சு. இப்போ அந்த ராணி தனக்கு கிடைச்ச அந்த வரத்தை பயன்படுத்த சரியான நேரம்னு நினைக்கிறாங்க. நேரா மன்னர்கிட்ட போய் என் மகன் பரதனை அடுத்த மன்னராக்குங்கன்னு கேக்குறாங்க. இத கேட்டதும் மன்னருக்கு பயங்கர அதிர்ச்சி. இங்க இருந்துதான் கதையில அசல் சிக்கலே ஆரம்பிக்குது.
இப்போ மன்னர் ஒரு ரொம்பவே கஷ்டமான முடிவெடுக்க வேண்டிய நிலைமை. ஒரு பக்கம் வாக்குறுதி, இன்னொரு பக்கம் பிள்ளைகளோட பாதுகாப்பு. அந்த ராணியோட பேராசையிலிருந்து தன்னோட மூத்த பிள்ளைகளை காப்பாத்தணும்னு அவங்கள பன்னெண்டு வருஷம் காட்டுக்கு அனுப்ப முடிவு பண்றாரு. ஏன் பன்னெண்டு வருஷம்னா, ஜோதிடர்கள் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க அவருக்கு இன்னும் பன்னெண்டு வருஷம் தான் ஆயுள்னு. நான் இறந்த பிறகு நீங்க திரும்பி வந்து ஆட்சியை புடிச்சுக்கலான்னு ஒரு திட்டத்தோட தான் அவங்கள அனுப்புறாரு. அப்படியே அரண்மனையோட அத்தனை சுகங்களையும் விட்டுட்டு இராம பண்டிதர், லக்குமணன், சீதை இந்த மூணு பேரும் இமயமலைக்கு போறாங்க. அங்க ஒரு சின்ன குடில் அமைச்சு தங்களுடைய வனவாச வாழ்க்கைய தொடங்குறாங்க. ஆனா பாருங்க, விதி வேற மாதிரி ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தது. பிள்ளைகளை பிரிஞ்ச துக்கத்தை மன்னரால தாங்கிக்கவே முடியல. அவர் நினைச்ச மாதிரி பன்னெண்டு வருஷம்லாம் அவரால வாழ முடியல. வெறும் ஒன்பதே வருஷத்துல மனசு உடைஞ்சு இறந்து போறாரு. அப்பா இறந்துட்டாரு, இனி தன் மகனுக்கு முடிசூட்டலான்னு ராணி நினைக்கிறாங்க. ஆனா அமைச்சர்களும் ஒத்துக்கல, பரதனும் அதுக்கு சம்மதிக்கல. பரதன் ரொம்ப நேர்மையானவு. ஏன் அண்ணன் இராமர் தான் இந்த நாட்டுக்கு உண்மையான அரசர்னு தைரியமா அறிவிச்சுட்டு அவரை திரும்ப கூட்டிட்டு வர்றதுக்காக அரச சின்னங்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு புறப்படுறாரு.
ஒரு பெரிய நீண்ட பயணத்துக்கு அப்புறம் பரதன் ஒரு வழியா இராமரை கண்டுபிடிச்சிட்டாரு. அண்ணனை பார்த்ததும் ரொம்ப கனத்த இதயத்தோட நம்ம அப்பா தசரதர் இறந்துட்டாருன்ற செய்திய சொல்றாரு. அந்த ஒரு நிமிஷம் ரொம்பவே உணர்ச்சிகரமான ஒரு தருணம்.
அந்த மரணச் செய்தியை கேட்ட உடனேயே ஒரு பக்கம் இலக்குமணனும் சீதையும் துக்கம் தாங்க முடியாம மயங்கி விழுந்து கதறி அழுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இராம பண்டிதர் எந்த ஒரு சலனமும் இல்ல, ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடாம அப்படியே அமைதியா நிக்கிறாரு. அவரோட இந்த அமைதி அங்கிருந்த எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாவும் புதிராவும் இருந்துச்சு.
தன்னோட அண்ணனோட இந்த அமைதிய பார்த்து ரொம்பவே குழம்பி போன பரதன் நேரா அவர்கிட்டயே கேக்குறான். அண்ணா, அப்பா இறந்துட்டாரு, ஆனா நீங்க ஏன் கொஞ்சம் கூட வருத்தப்படாம இருக்கீங்க அப்படின்னு. இந்த கேள்விக்கு ராம பண்டிதர் சொல்ல போற பதில் தான் இந்த கதையோட மையக்கருத்து.
அதுக்கு இராம பண்டிதர் ரொம்ப அழகா பதில் சொல்றாரு. மரணங்கிறது சின்னவங்க, பெரியவங்க, பணக்காரங்க, ஏழைன்னு யாரையும் பார்க்காது. நல்லா பழுத்த பழம் எப்படி மரத்திலிருந்து தானா உதிர்ந்து விழுமோ அதே மாதிரிதான் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் மரணம் நிச்சயம். இதுதான் இயற்கையோட விதி அப்படின்னு சொல்றாரு.
அவர் இன்னும் தொடர்ந்து சொல்றாரு, நம்ம அழுறதுனாலயோ புலம்புறதுனாலயோ போனவங்க திரும்பி வரப்போறது இல்ல. அதுக்கு பதிலா நம்ம உடம்ப நாமளே வருத்திக்கிட்டு அந்த வலியையும் துக்கத்தையும் இன்னும் அதிகப்படுத்திக்கிறோம். இதனால எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு சொல்றாரு.
கடைசியா ஒரு அருமையான உவமையோட தன் பேச்ச முடிக்கிறாரு. கொழுந்து விட்டு எரியற நெருப்ப தண்ணி ஊத்தி அணைக்கிற மாதிரி ஞானம் உள்ளவங்க தங்களுடைய துக்கத்தை அறிவால அணைச்சிடுவாங்க. காத்து பஞ்ச அடிச்சுட்டு போற மாதிரி அவங்க துக்கத்தை சிதற அடிச்சிடுவாங்க. இதுதான் ஒரு ஞானி துக்கத்தை கையாளும் வழி.
பரதனும் கூட இருந்தவங்களும் எவ்வளவோ கெஞ்சி கேட்டோம் இராம பண்டிட்டர் நாட்டுக்கு திரும்பி வர ஒத்துக்கவே இல்ல. நான் என் அப்பா கிட்ட வாக்கு கொடுத்திருக்கேன், பன்னெண்டு வருஷம் முடிஞ்சதும் தான் திரும்பி வருவேன்னு ரொம்ப உறுதியா இருந்துட்டாரு.
ஆனா யாருமே எதிர்பார்க்காத ஒரு தீர்வை கொடுத்தாரு. தன்னோட கால்ல போட்டிருந்த புல்லால செஞ்ச செருப்புகளை, அதாவது பாதுகைகளை கழட்டி பரதன் கிட்ட கொடுத்து, நான் வர்ற வரைக்கும் இன்னும் மூணு வருஷத்துக்கு இந்த பாதுகைகள் தான் நாட்டை ஆளும் அப்படின்னு சொல்றாரு.
அந்த பாதுகைகள் எப்படி ஆட்சி செஞ்சதுன்னு கேட்டா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. அமைச்சர்கள் ஒரு வழக்குக்கு தீர்ப்பு சொல்லும்போது அந்த தீர்ப்பு ஒருவேளை தவறா இருந்தா அந்த ரெண்டு பாதுகைகளும் ஒன்னோட ஒண்ணு மோதி சத்தம் போடுமா. ஒருவேளை தீர்ப்பு சரியா இருந்தா அப்படியே அமைதியா இருக்குமா. இப்படியே அடுத்த மூணு வருஷத்துக்கு அந்த பாதுகைகள் மூலமா கொஞ்சம் கூட நீதி தவறாம ஆட்சி நடந்திருக்கு.
சரியா பன்னிரண்டு வருஷம் முடிஞ்சதும் இராம பண்டிதர் கொடுத்த வாக்குப்படி நாட்டுக்கு திரும்பி வராரு. அவருக்கு மன்னரா முடிசூட்டப்படுது. அதுக்கப்புறம் அவர் பல ஆயிரம் வருஷங்கள் ரொம்ப ஞானத்தோடையும் நீதியோடையும் ஆட்சி செஞ்சாருன்னு இந்த கதை முடியுது. சரி, இப்போ நாம மறுபடியும் கதையோட ஆரம்பத்துக்கே வருவோம். புத்தர் இந்த கதைய சொல்லி முடிச்சதும் அதை கேட்டுட்டு இருந்தாரே ஒருத்தர், தான் அப்பாவோட இறப்புக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். துக்கங்கிறது இயற்கைதான், ஆனா அதுலயே மூழ்கி இருக்க கூடாதுங்கிற ஞானம் அவருக்கு அப்பதான் பிறக்குது. அந்த நிமிஷமே அவர் தன் துக்கத்திலிருந்து விடுபட்டு ஒரு பெரிய மன அமைதி அடைகிறாரு.
கதைய முடிச்ச புத்தர் அங்கிருந்தவங்க கிட்ட ஒரு முக்கியமான கேள்விய கேக்குறாரு. சரி, அந்த பழங்காலத்துல வாழ்ந்தாங்களே அவங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா? அப்போதான் புத்தர் அந்த பெரிய ரகசியத்தை சொல்றாரு. இந்த கதையில வர ஒவ்வொருத்தரும் அவரோட அந்த வாழ்க்கையில இருந்தவங்க தான். தசரத மன்னர் புத்தரோட அப்பா சுத்தோதனர், அவங்க அம்மா மாயாதேவி, சீதா புத்தரோட மனைவி யசோதரர், பரதன் அவரோட ரொம்ப நெருங்கிய சீடர் ஆனந்தர், கடைசியா அந்த ஞானியான இராம பண்டிதர். அது வேற யாரும் இல்ல, புத்தரே தான் அவரோட ஒரு முந்தைய பிறவியில. இத சொல்றது மூலமா துக்கத்தை கடந்து வர ஞானம்ங்கிறது அவருக்கு அப்போ கிடைச்சதில்ல, அது அவரோட முற்பிறவியிலிருந்தே கூட வர ஒரு குணம்னு புரிய வைக்கிறாரு. இந்த கதை கடைசியா நமக்கு என்ன சொல்ல வருது? வாழ்க்கை நிலையானது இல்ல, இழப்புங்கிறது கண்டிப்பா நடந்தே தீரும். இந்த உண்மையை எதிர்த்து நாம போராடினா நமக்கு மிஞ்சுறது துக்கம் மட்டும்தான். ஆனா இந்த உண்மைய அப்படியே ஏத்துக்கிட்டா அதுல ஒரு ஆழமான ஞானம் இருக்கு. அந்த ஞானத்தை நாம நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.